ஆதியாகமம் 37வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்திலே 37ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். இதை அவன் தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்குவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்திருந்தான். நீங்கள் அப்படியே 20வது வசனத்திற்கு வாங்க. 19, 20. ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழியில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். ஆமேன் சொல்லுங்கள். நன்றாய் கவனிங்கள். யோசேப்பு இங்கே இருக்கிறான். யோசேப்பு ஒரு சொப்பனம் பார்க்கிறான். அந்த சொப்பனத்தை பார்த்து தன்னுடைய தகப்பனாரிடத்திலையும் தன்னுடைய சகோதரிடத்திலையும் சொல்றான், இந்த மாதிரி நான் ஒரு சொப்பனத்தை பார்த்தேன் அப்படின்னு. உடனே அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவன் மேல் பொறாமைப்படுகிறார்கள். அவருடைய அப்பா என்ன பண்றார் அப்படின்னா அவனை கடிந்து கொள்ளுறாரு. நீ என்ன பார்த்திருக்கிற? நீ பார்த்த சொப்பனம் என்ன? உங்க அம்மாவும் நானும் உன்னை வணங்கணுமா? அந்த மாதிரி ஒரு சொப்பனத்தை பார்த்து வச்சிருக்கிற, இதை வேற எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்கிற. அப்போ தன்னுடைய சொந்த வீட்டிலேயே தான் பார்த்த சொப்பனத்தின் மூலமாய் அவனுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்புது. நானும் பார்த்துருக்கிறேன், நம்மளை இந்த உலகத்துல இருக்கிற யார் வேணாலும் நம்புவாங்க, ஆனா யார் தான் நம்ப மாட்டாங்க சொல்லுங்களேன்? நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தாங்க நம்ப மாட்டாங்க. நீங்க பாருங்க, இவ்வளவு மணி நேரம் நீங்க ஜெபம் பண்றீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர், சிஸ்டர் நீங்க எவ்வளோ பெரிய ஜெப வீராங்கன்னு, பிரதர் நீங்க எவ்வளோ பெரிய ஜெப வீரன், நீங்க இவ்வளோ ஜெபம் பண்றீங்களே, கண்டிப்பா ஆண்டவர் உங்களை கேட்காம இருப்பாரா, அவங்க ஜெபத்தை கேட்காம இருப்பாரான்னு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனா உங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து கேட்டு பார்த்தா, ஆமா ஆமா நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன தான் கண்ட, உன் ஜெபம் என்ன பண்ணாது, உன் ஜெபம் கூரை எங்க தாண்ட போகுது, நீ உன் ஜெபம்லாம் கூரையை தாண்டாது, நீ ராத்திரி முழுவதும் இல்லை காலையில முழுவதும் அந்த சர்ச்சில் போய் உட்காந்து என்னத்தை தான் பண்றியோ தெரில அப்படின்னு நம்முடைய வீட்டில் இருக்கிறவர்கள் மட்டும் நம்மளை என்ன பண்ண மாட்டாங்க சொல்லுங்களேன், நம்பவே மாட்டாங்க. ஏதாவது ஒன்று ஒரு அவார்டோ இல்லைன்னா ஏதோ ஒன்று ஜெயிச்சுட்டு நம்ம வின் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா 10 டைம் கேட்பாங்க, நீயாடா, நீயா வாங்கினியா, இல்லை எவனாவது புடுங்கிட்டு வந்துட்டியா, எனக்கு என்னமோ உன் மேலே என்ன இல்லை. ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து நம்மை குறித்து, ஐயோ பிரதர் உங்களுடைய தம்பி இருக்கிறானே, பிரதர் உங்களுடைய அண்ணன் இருக்கிறானே, உங்க அக்கா இருக்கிறாங்களே, என்ன பிரதர் அது உங்க அக்காவா உங்க தம்பியான்னு கேட்டா, அவனா அவனா அவளா, நீங்க வேற யாரையாவது பார்த்துருப்பீங்க, அவனுக்கு அப்படியெல்லாம் வராதே, அவன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டானே. அப்போ அதான் வேதம் சொல்லுது, நம்முடைய வீட்டாரே நமக்கு சொல்லுங்களேன். அப்பதான் நல்ல செய்தியை கேட்டு நாங்கள் மனம் திரும்பிட்டோம் அப்படின்னு போய் பார்த்தா, உன் மனம் திரும்புதலை பற்றி எனக்கு தெரியாது, 1.5 மணி நேரம் மனம் திரும்புதலா? அப்போ அங்கேயே நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா மட்டம் தட்டி கிண்டல் பண்ணி உட்கார வைப்பாங்க. நான் சொல்றேன், நிறைய பேர் எதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்திலே இருக்கிறவர்கள் தங்களுக்கு விரோதமாய் கட்டின மதில் சுவரால் நிறைய பேரை தாண்டவே முடியல. நிறைய பேர் அப்படி, ஆமா நான் என்ன சொன்னாலும் இவங்களுக்கு ஒரு இது இல்லை, என்னை நம்பவே மாட்டேங்கிறாங்க, நான் எதுக்கு போய் அதை செய்யணும், நான் செய்ய மாட்டேன், நான் எதுக்கு போய் ஜெபிக்கணும், நான் ஜெபிக்க மாட்டேன், நான் எதற்காக உபவாசம் இருக்கணும், நான் உபவாசம் இருக்க மாட்டேன், என் வீட்டில் எனக்கு மதிப்பு இல்லை, என் வீட்டில் என்ன ஏற்றுக்கிறது இல்லை, என் வீட்டில் என்ன நம்புறது இல்லை, அதனால நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் கர்த்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த யோசேப்பு தன்னுடைய வீட்டிலே இருக்கிற தன்னுடைய தகப்பன், தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் இவனை பிடிச்சு கொண்டு போட்டுருவோம், இவன் சொப்பனம் எப்படி நிறைவேறுது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கர்த்தர் அவனுடைய கரத்தை பிடித்து தன்னுடைய சகோதரர்கள் சொன்ன அத்தனை மதில் சுவர்களையும் கர்த்தர் இடித்து போட்டு அவனை அந்நிய தேசத்துல ஆண்டவர் ஒரு பெரிய அதிபதியாய் மாற்றினார். கர்த்தர் ஒரு பெரிய ராஜாவாய் மாற்றினார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யார் தெரியுமா? நீங்களும் நானும் வணங்குகிற தேவன் யார் தெரியுமா? நம்ம கூட பிறந்த உடன்பிறப்பு, இரத்த சம்பந்தமான உறவுகள், இரத்த சம்பந்தமாய் நம்முடைய வீட்டில் இருக்கிறவங்க, நம்முடைய குடும்பத்தாரே நமக்கு விரோதமாய் மதில் சுவர் கட்டினாலும் அதையும் தாண்டி நம்மளை வளர பண்ணுகிற ஒரு நல்ல தேவனைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். நான் இன்றைக்கு நம்புறேன், நான் இன்னைக்கு விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களுடைய வீட்டார், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உங்களை குறித்து கட்டின மதில் சுவர்களை கர்த்தர் இடித்து போட்டு ஆண்டவர் உங்களை அரையணையில கொண்டு போய் உட்கார வைக்க போறார். சிங்காசனத்தில் ஆண்டவர் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறார். எப்படி யோசேப்பை கர்த்தர் கொண்டு போய் உட்கார வைத்தாரோ அதே போல கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கை வார்த்தையை அழித்து போட்டு நம்மை கர்த்தர் கொண்டு போய் உட்கார வைக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? நான் நம்புறேன். ஆமேன் சொல்லுங்கள். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறது. என்னுடைய வீட்டிலே ஒரு நல்ல நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. அது அப்ப அந்த நல்ல நிகழ்ச்சி நடப்பதற்காக எங்க அக்காவுடைய திருமண காரியத்திற்காக அந்த திருமணத்தை எப்படியெல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்காக பேசுறதுக்கு ஒரு 4 பேர் எங்கள் வீட்டில் வந்திருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய சொந்தத்தில் இருக்கிற ஒரு 4-5 பேர் வந்து அதை பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து அன்னைக்கு வந்து சின்ன பையன்தான், ஆனாலும் வந்து கொஞ்சம் துடுக்கா பேசுறது மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை நான் வந்து அது முன்னாடி பேசிட்டேன். இந்த விஷயத்தை இப்படி பண்ணலாமே அப்படின்னு பேசினேன். பேசின உடனேயே எங்கள் வீட்டில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு நபர் என்ன பார்த்து, ஆமாம் ஆமாம் கொஞ்சம் வாயை மூடிட்டுரு, உன் தலையெல்லாம் என்னடா தலை அப்படின்னா மண்டையில மசாலா இருக்கான்னு கேட்பாங்கல்ல, மண்டையில ஃபுல்லா களிமண் தான் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீ ஒன்றும் ஆலோசனை சொல்ல வேண்டாம், நீ ஒன்றும் எங்களுக்கு ஐடியா சொல்ல வேண்டாம், உன்னுடைய தலை வந்து சாணி சுமக்கிற தலை, அதுக்கு தான் லாயக்கு, உன் மண்டையில எந்த மசாலாவும் இல்லை, நீ போயிரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அவர் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே நான் வெட்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து வந்தேன். அதை அந்த இன்சிடென்ட் என்னால் மறக்கவே முடியல. ஆனால் நான் நம்புறேன், அப்படி மண்டையில மசாலா இல்லை, நீ உனக்கு என்ன தெரியும், இந்த தலை தாணி துமக்கிற தலை அப்படின்னு சொன்ன எல்லா சொந்தங்களுக்கும் முன்பாகவும் ஆண்டவர் கிருபையாய் ஆசீர்வதித்து கர்த்தர் ஊழியத்தை கொடுத்து அதை தாண்ட பண்ணி கர்த்தர் சிங்காசனத்திலே உட்கார வைத்திருப்பாரே. ஆனால் நான் சொல்றேன், இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட அந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் அப்படி செய்ய மாட்டாரா? கர்த்தர் அப்படி செய்ய மாட்டாரா? அப்ப அந்த மசாலா இல்லாத தலையில தான் கர்த்தர் ஞானத்தை வைக்கிறார். அந்த சாணி சுமக்கிற தலையில தான் கர்த்தர் தரிசனத்தையே வைக்கிறார். என் ஆண்டவருக்கு ஞானிகளை வெட்கப்படுத்துறதுக்காக உலகத்திலே பைத்தியங்களை தெரிந்து கொண்ட ஒரே தெய்வம் நான் ஆராதிக்கிற எங்கள் தெய்வம். அவர்தான் ஞானிகளை வெட்கப்படுத்துறதற்கு பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். சோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் கட்டின மதில் சுவரை தாண்ட அவரே பலன் தருவார், கர்த்தரே பலன் தருவார். அதனால கூட பிறந்தவங்க இப்படி சொல்றாங்களேன்றதுக்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணக்கூடாதுன்னா சோர்ந்து போகக்கூடாது. கணவன் தான் சில நேரத்தில் நமக்கு எதிரியா இருப்பார், மனைவி தான் சில நேரத்தில் எதிரியா இருப்பாங்க, அம்மா அப்பா தான் எதிரியா இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க கர்த்தர் சமூகத்திலே அழுகிறதற்காக பயன்படுத்திக்கணும். ஆமேன்னு சொல்லுங்கள். ஆண்டவரை நெருங்குறதற்கும் ஆண்டவரை நேசிக்கிறதற்கும் ஆண்டவரை பிடிச்சிக்கிறதுக்கு தான். உங்க மனசை காயப்படுத்துற எல்லாத்தையுமே நீங்க எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா தேவனோட நெருங்குறதுக்கு பயன்படுத்தணும். என் வாழ்க்கையில இருக்கிற ஒரு சீக்ரெட் அதுதான். ஆண்டவருடைய பிள்ளையே, எந்த இடத்துல நான் காயப்பட்டாலும், எந்த இடத்துல மனசு கஷ்டப்பட்டாலும் அதை ஆண்டவரோட நெருங்குறதுக்கு நான் அதை பயன்படுத்திடுவேன். ஆண்டவரை நேசிக்கிறதுக்கு பயன்படுத்துவேன். யாராவது ஒருத்தர் மனசை வருத்தப்படுத்துற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா நேராக போய் பலிபீடத்துலையோ எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து அழுதுட்டு, ஆண்டவரே அவங்க எல்லாம் மாயே தான், அவங்க என்னை வருத்தப்படுத்திட்டாங்க, ஆனால் இது வரைக்கும் இவ்வளோ தப்பு பண்ணி என்னை ஒரு நாள் கூட நீங்கள் வருத்தப்படுத்தவே இல்லையா ஆண்டவரே, நீங்கள் எவ்வளோ நல்ல ஒரு ஆண்டவரே. என்னுடைய மனதிலே வருகிற என்னை கஷ்டப்படுத்துகிற ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் இன்று வரையிலும் இப்படிதான் பயன்படுத்தி இருக்கிறேன். ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளை உன்னை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை யார் வருத்தப்படுத்தினாலும் உங்க மனசை கஷ்டப்படுத்தினாலும் அதை உங்களுக்கு துக்கப்படுத்துவதற்காக கர்த்தர் அனுமதிக்கல, அது ஆண்டவரோட நீங்க நெருங்குறதற்காக கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்கிறார். அல்லேலூயா. வேதாகம கல்லூரியிலே நான் ஃபைனல் இயர் படிக்கும்போது எல்லாரும் என்னை ஒரே ஒருத்தனை ஒதுக்கினார்கள். மொத்த ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து அவங்க மொத்த பேரால் நான் ஒரே ஒருத்தன் ஒதுக்கப்பட்டேன். ஆனா அந்த மொத்த பேரும் எனக்கு விரோதமா ஒதுக்கப்பட்டு தனி ஒரு ஆளா இருக்கும்போது, பெருமைக்காக சொல்லல ஆண்டவருடைய பிள்ளைகளே, இரவு 10 மணிக்கு மொட்டை மாடியில போய் வெறும் சிமெண்ட் தரையில முழங்கால் படிட்டு, அதுவும் வந்து குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். இவங்க என்ன இப்படி பண்றாங்களே, அவங்க என்ன இப்படி பண்றாங்களே, அவங்க முன்னாடி ஆசீர்வதிங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். இவங்க எல்லாரும் என்னை வெறுக்கும் போது ஆண்டவருடைய அன்பு எனக்கு ரொம்ப பெருசா தெரிஞ்சிருச்சு. அவர் என்னை ஆற்றுறது, அவர் என்னை தேற்றுறது, ஐயோ ரொம்ப பெருசா தெரிஞ்சு. அதனால அப்படியே புகழ்ந்து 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 அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுவேன். துக்கத்தினால கண்ணீர் விட மாட்டேன், ஆண்டவருடைய அன்பை நினைச்சு அழுவேன். ஆனா அதெல்லாம் இன்றைக்கு என் தலையின் மேல் கிரீடமா இருக்கிறத நான் பார்க்கிறேன். அதனால உங்களை ஒதுக்கும் போது, உங்களை பகைக்கும் போது, உங்களை வருத்தப்படுத்தும் போது, உங்களை தனிமைப்படுத்தும் போது நீங்க அதையெல்லாம் எதுக்கு பயன்படுத்தணும் சொல்லுங்க? ஆண்டவரை நேசிக்கிறதற்கு, ஆண்டவரோட ஒப்புரவாகிறதற்கு, ஆண்டவரை புகழ்றதுக்கு அதை பயன்படுத்துவோம். கணவனார் காயப்படுத்திட்டாரா, உடனே ஆண்டவரத்துல போய் சொல்லணும், ஆண்டவரே உங்களை மாதிரி நல்லவர் யார் இருக்கா. மனைவி வருத்தப்படுத்திட்டாங்களா, உடனே ஆண்டவரத்துல போய் சொல்லணும், என்னதான் இருந்தாலும் அவ மனைவி தான் ஆண்டவரே, என்னதான் இருந்தாலும் அது கணவன் தான் ஆண்டவர், என்னதான் இருந்தாலும் அது மண்ணு தானே, அது என்னை வருத்தப்படுத்த தான் செய்யும். ஆனா நீங்க என்னை வருத்தப்படுத்தாத தெய்வம். ஹல்லேலூயா. ஸோ நம்பர் 2, இரண்டாவது எல்லாரும் தாண்டணும். எதை தாண்டணும் அப்படின்னா, நம்முடைய உடன் பிறப்புகள், நம்முடைய இரத்த சம்பந்தமான உறவுகள் நம்மை குறித்து எது சொன்னாலும் அதை ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சொல்லுங்க எல்லாருமே, தாண்டணும். ஆமென்.